நம்ம ஊர் திருமாரியம்மன் திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகம் நிறைவு எபிசோட் 5 பார்க்கலாமா? அம்மாவுக்கு சண்டியாகம் முடிஞ்ச கையோட யாகங்கள் நடத்தி அம்மாவுக்கு உயிர் ஆவாகனம் செஞ்சு அம்மாவுக்கு கும்பாபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 7ஆம் தேதி நல்லபடியாக முடிவடைந்ததுங்க. இரவு வந்து அம்மா தேர் வீதி உலா வந்தாங்க. வெற்றி வாகை சூடி வந்ததுனால வெற்றி வேர் மாலை தான் சாத்தியிருந்தேன். அம்மாவுக்கு தேரில் வந்து நல்லபடியாக எல்லாரும் ஆரவாரத்தோட அம்மாவை வணங்கினாங்க. என்னுடைய கணவர் அம்மனை ஒரு குழந்தை போல் எடுத்த தருணம் வந்து எங்களால் மறக்க முடியல. என்னுடைய வாழ்க்கையில் கடலை போல் கஷ்டங்கள் மனவலி இருந்தாலும் இந்த ஒரு பாக்கியமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் கணவரும் நினச்சி இந்த கும்பாபிஷேகத்தில் எங்களால் முடிஞ்ச திருப்பணி சேவையை செஞ்சு அம்மாவுடைய கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்தி முடிச்சாச்சுங்க. இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல் vlog வந்து நான் பிக் வீடியோஸில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.